ஓம் நம சிவாயம். வாழ்க அமரன் தாழ்வாழ்க, எமை பொழுதும் என்னெங்கள் சிங்காரான் தாழ்வாழ்க, ஓகையாண்ட மனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்பிப்பன் தாழ்வாழ்க, ஏகன் கணேசன் இறைவன் அடிவாழ்க, திருநீலகண்டம் மகாகணபதியே நம சிவாய. பகவான் இந்த ஆலயத்தில் ஒரு எட்நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னே சுயம்புவாய் உருவானதாக ஒரு ஐதீகம். பஞ்சபாண்டவர்கள் அனைவரும் இங்கு வந்து வணங்கிய ஸ்தலம். அதனால் இந்த ஸ்தல வரலாறு திருமலை வையாவூரில் அடியார்களுக்கு முன்னிலையில் ஒரு பேழையில் அமைஞ்சிருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் இதுவரை நான் கண்டதில்லை. பிரபு இந்த இடத்துக்கு என்னை ஆறு வருஷத்துக்கு முன்னே கூப்பிட்டார். கூப்பிட்டதுலேருந்து இந்த இடத்துல வந்து படிப்படியாக படிப்படியாக ஆலயங்களும் மக்களும் வளர்ந்து இன்றைக்கி இது ஒரு புண்ணிய கஷேத்திரமாய் மாறி இருக்கிறது. இதற்கெல்லாம் பிரபு அமுதகடாதீஸ்வரருடைய திருவருளே காரணம். இந்த ஸ்தலத்தில் வந்து திருமணமாகவில்லை, புத்திரபாக்கியம் இல்லை, மற்றபடி அனைத்து நோய்களுக்கும் மாமருந்தாய் விளங்கக்கூடிய பகவான் இந்த இடத்துல அமிர்தகடாதீஸ்வரராக எழுந்திருக்கிறார். இது திருமலை வையாவூரிலிருந்து ஒரு கிலோமீட்டர் முன்னே, படாலங்கோடு ரோட்டிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தள்ளி வந்தால் மாம்பட்டு அப்படின்ற இடத்துக்கு முன் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த ஆலயம் பிரசித்தி பெற்றது. எங்கே முடியாது அப்படின்ற அனைத்துமே இந்த இடத்துல முடியும். பகவானுடைய திருப்பணிகள் நடந்துன்னு இருக்குது, ஆலய திருப்பணிகள் நடந்துன்னு இருக்கிறதுனால இந்த திருப்பணிகள் சிறப்பாய் முடியணும் அப்படின்ட்டு ஆண்டவனை பிரார்த்தி உங்களால் முடிந்த நிதிகளையும் கொடுத்து ஐயனை வளர்த்து மேலோங்க வைக்கணும் அப்படின்ட்டு மனப்பூர்வமாக கேட்டுக்கொள்கிறேன். இது பக்கத்தில் ஒரு தீர்த்தக்கரை இருக்கிறது. அந்த தீர்த்தக்கரை ஐவர் தேவிகளால் தீர்மானம் செய்யப்பட்டது. அந்த ஐவர் தேவிகளால் தீர்மானம் பட்ட செய்யப்பட்ட இந்த தீர்த்தக்கரை இதிலே பகவான் தப்பம் நடத்தணும் அப்படின்ட்டு கேட்டு இருக்கிறார். அதனால் இந்த தீர்த்தக்கரையை முன்னின்று மக்களும் செய்யணும். ஆலய பணிகள் நடந்திருக்கிறதுனால ராஜகோபுரம், மணிமண்டபம் எதுவுமே இன்னும் படிப்படியாக படிப்படியாக உருவாகிட்டு இருக்குது. இந்த ராஜகோபுரம் மணிமண்டபத்தை முடித்து பிரபு இன்னும் ஒரு ஆண்டில் இந்த இடத்த பூர்த்தி பண்ணி தரணும் அப்படின்ட்டு அடியார்களை கேட்டிருக்கிறார். எந்த மூலையிலிருந்து பகவான் வந்து இவருக்கு சேவடி தரிசனம் செய்வாங்க அப்படின்றது எனக்கு தெரியல, பிரபுவுக்கு தெரியும். அதனால் இந்த இடத்துல வந்து புண்ணிய கஷேத்திரம் இது திருமலை வையாவூர் பக்கத்தில் இருக்க அமுதகடாதீஸ்வரர் ஆலயம் என்பதை மனப்பூர்வமாக தெரிவிச்சுக்கிறேன். தங்களால் ஆண்ட நிதியுதவி கொடுத்து பகவானை பிரசித்தி செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். சிவாய.
ஓம் நம சிவாய குருவே சரணம். ஹர ஹர சங்கர மகாதேவா.